இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, மாதந்தோறும் வருகின்ற திருவோண நட்சத்திர நாளுக்கும் இந்த ஓணம் பண்டிகைக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். பிரதி மாதந்தோறுமே அந்த ஓணம் நட்சத்திரம் என்பது வருகிறது. அந்த திருவோண நட்சத்திரத்தினால் அன்னைக்கு பார்த்தோம்னா திருவோண விரதம் அல்லது ஸ்ரவண விரதம் என்றே பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார்கள். அதே மாதிரி அந்த ஓணம் பண்டிகைங்கிறது வர்றது இல்லையா, இது எப்ப வர்றதுன்னு பார்த்தோம்னா அந்த ஸ்ராவண மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஆவணி மாதத்திலே வரக்கூடிய அந்த திருவோண நட்சத்திர நாள் என்றுதான் அந்த ஓணம் பண்டிகை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறித்திருப்பார்கள். இது அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கோங்களேன். இதுக்கு கம்பாரிசன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம இந்த ஏகாதசியை கூட எடுத்துக்கலாம். மாதந்தோறும் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி என்று இரண்டு ஏகாதசிகள் வருகிறது. அந்த ஏகாதசி திதி நாள் அன்னைக்கெல்லாம் விரதம் இருந்துட்டு தான் இருக்கா. ஆனால் வைகுண்ட ஏகாதசிங்கிறது ஒன்று வர்றது இல்லையா, மார்கழி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசிக்கு அந்த வைகுண்ட ஏகாதசி, அந்த நாளிலே அந்த பரமபத வாசல் என்பது திறந்து அந்த வைகுண்ட வாச பெருமாளாக இறைவன் நமக்கு காட்சி அளிக்கிறான் அப்படிங்கிறது அந்த பரமபத வாசல்ல போய் நம்ம இறைவனை தரிசிக்கிறோம் அல்லவா. வைகுண்ட ஏகாதசிங்கிறது முக்கியத்துவம் பெறுகிறது அல்லவா. அதே போலத்தான் மாதந்தோறும் நம்ம திருவோண விரதம் ஸ்ரவண விரதம் என்பதை மேற்கொண்டாலும் அந்த ஸ்ராவண மாதத்திலேயே, அதாவது ஆவணி மாதம் சொல்றோம் இல்லையா, இந்த ஆவணி அப்படிங்கிறதே அந்த ஸ்ராவணத்திலிருந்து வந்ததுதான். ஸ்ராவணம் என்பது இந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக சொல்வதுதான். இந்த திருவோண நட்சத்திரத்திற்குத்தான் ஸ்ராவண நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம் என்றே பெயர். அப்படி இந்த ஸ்ரவண நட்சத்திரமும் இந்த பௌர்ணமியும் கிட்டத்தட்ட ஒரே நாள்ல எப்ப வர்றதோ அதுதான் ஓணம் பண்டிகையாக பார்க்கப்படுகிறது. சரி சார், இந்த ஓணம் பண்டிகையினுடைய மகத்துவம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஓணம் பண்டிகை நாளன்றுதான் வாமன ஜெயந்தி அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. பெருமாள் அந்த வாமன அவதாரம் எடுத்து வந்து அந்த மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் தானமாக கேட்கிறார். அவர் அந்த தானம் தர முடியாதுன்னு சொல்லாம கண்டிப்பாக தந்தேன்னு சொல்லி அந்த மூன்றடி மண்ணை தானமாக செய்யும் பொழுது பெருமாள் வாமன அவதாரமாக வந்திருந்து அங்கே விஸ்வரூப மூர்த்தியாக உலகளந்த பெருமாளாக எழுந்து நின்று ஒரு அடியால் பூமியையும் மற்றொரு அடியால் ஆகாயத்தையும் அளந்துவிட்டு மூன்றாவது அடியை நான் எங்கே வைக்க வேண்டும், மூன்றாவது அடி மண் எனக்கு எங்கே கிடைக்கும் என்று அந்த மகாபலி சக்கரவர்த்தியிடம் கேட்கும் பொழுது அவர் தலை வணங்கி நின்று என்னுடைய சிரசிலே உங்கள் மூன்றாவது பாதத்தை வையுங்கள் அப்படின்னு சொன்ன உடனேயே மூன்றாவது அடியாக அந்த மகாபலி சக்கரவர்த்தியினுடைய தலையிலே வைத்து உள்ளே அழுத்திடுறார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அந்த மகாபலி சக்கரவர்த்தியானவர் நேரா பாதாள லோகத்திற்கு போயிடுறார் அப்படின்னு சொல்றோம். பாதாள லோகத்துக்கு போயிட்டு சிரஞ்சீவிகளில் ஒருவராக இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. சப்த சிரஞ்சீவிகளிலே மகாபலி சக்கரவர்த்தியும் ஒருவர் அல்லவா? அந்த மகாபலி சக்கரவர்த்தியானவர் தன்னுடைய தேசத்தை பார்ப்பதற்காக பாதாள லோகத்திலிருந்து இந்த பூ உலகத்திற்கு வருகின்ற அந்த திருநாள்தான் இந்த ஓணம் பண்டிகையாக பார்க்கப்படுகிறது. தன்னுடைய மக்கள் எவ்வளவு மகிழ்ச்சிகரமாக வாழ்கிறார்கள் என்பதை அவர் கண்குளிர காண வேண்டும் என்பதற்காக அவர் இந்த பூ உலகிற்கு வருகிறார். அவரை வரவேற்கின்ற விதமாகத்தான் அந்த பூ கோலம்னு சொல்லுவார், அத்தப்பூ கோலம் சொல்லுவார் தெரியுமா? அப்படி வீட்டு வாயிலிலே ஃபுல்லா கோலம் போட்டு அவரை வரவேற்கிறார்கள். அந்த மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்பதன் மூலமாக பெருமாளையே நம்முடைய இல்லங்களுக்கு வரவேற்கின்ற விதமாக மக்கள் நினைத்து மகிழ்கிறார்கள். இந்த பண்டிகையை அவ்வளவு விசேஷமாக கொண்டாடுகிறார்கள். ஆக இந்த ஸ்ரவண நட்சத்திர நாள், அதாவது ஓணம் பண்டிகைன்னு சொல்றோம் இல்லையா, மாதந்தோறும் இந்த திருவோண நட்சத்திர நாளிலே விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த ஸ்ராவண மாதத்திலே, அதாவது இந்த நட்சத்திரத்தையே தன்னுடைய மாதத்தினுடைய பெயராக கொண்ட இந்த ஆவணி மாதத்திலே வரக்கூடிய அந்த திருவோண நட்சத்திர நாளன்று விரதம் இருந்து பெருமாளை பூஜிப்பதன் மூலமாக அந்த மொத்த வருடம் முழுக்க திருவோண விரதம் இருந்ததற்கான பலனை நிச்சயமாக அடைய முடியும். ஆக இந்த ஓணம் பண்டிகை என்பது ஏதோ ஒரு பகுதியினுடைய, அதாவது கேரள தேசத்து மக்களினுடைய பண்டிகையாக பிரித்து பார்க்காமல் நாம் அனைவருமே இந்த நாளிலே பெருமாளை நினைத்து பிரார்த்தனை செய்து எல்லா விதமான வளங்களை பெற்று வாழ வேண்டும் என்பதே அடியேனுடைய பிரார்த்தனை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.